வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கூடிய சீக்கிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரூப் ஃபோருக்கு மேக்ஸ் கிளாஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதில் ஒரு இன்ட்ரோ கொடுத்துறேன் பாருங்களேன். நான் என்ன பண்ணிட்டேன், ஆர்எஸ் அகர்வால் புக் எடுத்துக்கிட்டேங்க, புது புக்கு தான். ஸோ இதில் வந்து இப்போ நான் ஃபஸ்ட்டாக பகடை எடுத்துப்போம். இந்த பகடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் டைப்பில் எப்படி கொடுத்துருக்காங்க அதுக்கான எக்ஸாம்பிள் இருக்குது, சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் க்ளோஸ்டு டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொடுத்துருக்காங்க இது பாருங்கள். இது வந்து க்ளோஸ்டு டைப்பில் நான் நாலு பகடை, ரெண்டு பகடை, அது மாதிரி மூணு பகடையை வச்சு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாடல் எல்லாமே நான் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சிட்டேன், சரிங்களா? இப்போ ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு இதில் ஓப்பன் டைப்பாக இருக்கட்டும் க்ளோஸ் டைப்பாக இருக்கட்டும் இருக்கிற சம்ஸ் எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணிட்டு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, சரிங்களா? ஸோ இப்போ இதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ அந்த புக்கு மட்டும் பார்த்தா போதாது, சரிங்களா? நம்ம என்ன பண்ணோம், ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸையும் கண்டிப்பாக பார்க்கணும். அதில் இங்கே பாருங்களேன், இப்போ நான் பகடை அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதில் வந்து பாருங்களேன், ஸோ மொத்தம் நாற்பத்தி எட்டு கொஷின்ஸ் எடுத்திருக்கேன். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரூப் ஒர்க்கு, சரிங்களா? இதில் ரெண்டு பகடை கொடுத்தா எப்படி போடணும் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்கேன். அதில் இங்கே பாருங்க, இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் எக்ஸாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், இது வந்து ஒரு Model Question, சரிங்களா? ஸோ இதை நான் அப்படியே அடுத்த பேஜ் திருப்புறேன். இங்கே கொஞ்சம் திருப்புறதுக்கு கஷ்டமாக இருக்கிறதால ஒரு சின்ன புக்கு கூட அடிஷ்னலாக கொண்டு வந்திருக்கேன், சரிங்களா? ஓகே, இப்போ இது பாருங்களேன், அடுத்த பேஜ் இதே மாதிரி ரெண்டு பகடை கொடுத்தா எப்படி போடணும் அப்படின்றத, மூணு பகடை கொடுத்தா எப்படி போடணும் அப்படின்றதும் இதுலேயே நீங்கள் கொஞ்சம் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். இது ரெண்டாயிரத்தி நாலு எஸ்எஸ்சி எக்ஸாமில் கேட்ட கொஷினு. இது பாருங்க ரெண்டா ரெண்டாயிரத்தி பதினொன்று எஸ்எஸ்சியில் கேட்ட கொஷினு. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எஸ்எஸ்சி எக்ஸாமில் கேட்டது. இது ரெண்டாயிரத்தி நாலு ஆர்ஆர்பி எக்ஸாம் கொஷினில் கேட்டது. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்ட கொஷின்னு. ஸோ இந்த மாதிரி நடந்த எல்லா கொஷினும் இப்போ ரெண்டு பகடைன்னா என்ன டைப் இருக்குது அந்த எல்லா டைப்பும் எடுத்துன்னு வந்து உங்களுக்கு கொடுத்துட்டேன். ரெண்டு பகடைனா இவ்வளோதான், இதை தாண்டி ரெண்டு பகடையில் கேட்க முடியாது. மூணு பகடைனா இப்படி தான், சரிங்களா? ஸோ மூணு பகடையே பாருங்க எத்தனை, எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம், நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம். இது பாருங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்எஸ்சி எக்ஸாமு, இது ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஒன் எக்ஸாமு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நான் பார்த்து பார்த்து பர்ஃபெக்டாக அனலைஸ் பண்ணி இது ரெண்டாயிரத்தி பதிமூணு group one D U exam question, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ க்ளோஸ்டு டைப்பில் ரெண்டு பகடையிலேருந்து நாலு பகடை வரைக்கும் எப்படியெல்லாம் கேட்கலாமோ அது எல்லாத்தையும் உங்களுக்கு ஒருங்கிணைச்சு கொடுத்துட்டேன். இதுலேயே ஓப்பன் டைப் இருக்குது. இந்த ஓப்பன் டைப்புக்கான இது ஒரு ரூல், இப்படி இருந்தால் இது இதுக்கு இது ஓப்பன் அப்படின்னு இது நான் நடத்தும் போது உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஸோ இந்த ஓப்பன் டைப்பில் வித்தியாசமான சம்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து கொடுத்தாச்சு, சரிங்களா? அதுக்கு அடுத்ததான் இதில் படம் கொடுக்காம தேரியா கேட்பாங்க. அது மூணாவது டைப்பாக நான் வச்சிருக்கேன். இந்த தேரியா கேட்கறதுல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஒன், இது லேட்டஸ்ட் ட்ரெண்டில் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் டூ மைன்ஸில் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்தது அப்படியே பாருங்க, நெக்ஸ்ட் இங்கே வந்து இங்கே பாருங்க, ரெண்டாயிரம் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஒன், அந்த ஒரிஜினல் கேள்வி உங்களுக்கு ப்ரூஃபுக்காக வச்சிருக்கேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு group one exam question. So next இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் டூ ஏ இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த அதில் கூட பாருங்க, பகடை கணக்கு தான், ஆனால் படம் கொடுக்காம ஒரு தேரி மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ மொத்தம் நாற்பத்தி எட்டு கேள்வி. இதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாவே போதும். இதுக்கு மேலே நீங்கள் பகடை எதுவுமே பார்க்க வேணாம். அந்த மாதிரி அனலைஸ் பண்ணி தான் அந்த மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கேன். இது கூடவே நான் வந்து எக்ஸ்பிளனேஷன் நான் கையால் எழுதியே உங்களுக்கு கொடுத்துட்றேன். சரிங்களா? இது வந்து கொஞ்சம் இன்ப்ராப்பராக இருக்கும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு ப்ரூஃப் காட்டணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் அவசரமாக எழுதுனது. நிறுத்தி நிதானமாக ஒன்று நம்ம டீம்லேயோ இல்லை நானே கூட உங்களுக்கு ஸ்டெப்ஸ் போட்டு கொடுத்துட்றேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், அந்த நாற்பத்தி எட்டு கொஸ்டினுக்கும் வித் ஆன்சர் உங்கள் இதுக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ இது ஒரு மெட்டீரியல். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்க, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம். இதை பொறுத்த வரைக்கும் புக்கில் சிக்ஸ்த்து புக்கில் மட்டும்தான் இருக்குது, வேற எங்கேயும் கிடையாது. கரெக்டா? ஸோ இதில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால், இதே ஆர்எஸ் அகர்வால் புக்கு ரெஃபரன்ஸ் எடுத்து நூற்றி எட்டு கொஸ்டின் நினைக்கிறேன். சரிங்களா? இருங்க, இதுக்குள்ளே வச்சிருவோம். ஆ நூற்றி எட்டு கொஸ்டினுக்கு மேலே இங்கே பாருங்க, ஜஸ்ட்டு போன இது பகடைக்கு சொன்ன மாதிரி இதுலேயும் டைப் வைஸாக உங்களுக்கு பிரித்து பிரித்து கொடுத்துருக்கேன். ஸோ டைப் வைஸாக பிரித்து கொடுத்துட்டு இது எல்லாமே நான் நடத்த தான் போகிறேன். இதோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எண்டு காமிக்கிறேன். இருங்க, இதுக்குள்ளே வச்சிருவோம். இது ஒத்த கையில் பிடிக்கிறதுக்கு வாட்டம் வரல. இதை பாருங்கள், எண்டில் அதற்கான ஷார்ட்கட் வந்து நான் அதான் சொன்னேன் இல்லையா, இது கொஞ்சம் அவசரத்தில் உங்களுக்கு டெமோக்காக எழுந்து இப்போ உங்களுக்கு வந்து ப்ராப்பராக அழகாக அதுக்கான ரூல்லாம் கூட உங்கள் சைடில் எழுதி உங்களுக்கு கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ இப்போ இந்த விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துக்கு இது போதும். இதை தாண்டி கொஷின்ஸ் கேட்கவே மாட்டாங்க. ஒன்று டைரெக்டாக கேட்கணும். நம்ம பொறுத்த வரைக்கும் டைரக்ட் கொஸ்டின் தான் நம்ம டார்கெட்டே வைக்கிறோம். அப்படி தான் ப்ரூஃபும் காமிச்சிட்டு வரோம். ஒரு வேளை டைரக்ட் கேட்கலன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட்டு மதிப்பு மட்டும் மாற்றி கேட்டுருவாங்க. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், மொத்தமாக ரெடி பண்ணி உங்களுக்கு இது ஒரு மெட்டீரியலாகவும் இது ஒரு மெட்டீரியலாகவும் உங்களுக்கு சாம்பிளுக்கு நான் காமிச்சிருக்கேன். சரி, இப்போ என்ன சார் பண்ண போகிறீங்க தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால், நம்ம குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட், அதுக்கப்புறம் இந்த ஷார்ட்கட் நூறு சதவீத ஷார்ட்கட் எல்லாமே நான் வந்து கிட்டத்தட்ட இந்த ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இந்த ஃபீல்டில் இருக்கேன். யூடியூப்லன்னு இல்லை, நான் அதுக்கு முன்னாடி இன்ஸ்டியூட்டில் எடுத்த இதோடு சொல்கிறேன். ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இந்த ஃபீல்டில் இருக்கேன் இல்லையா? ஸோ இது வரைக்கும் நான் ஒவ்வொரு கணக்கும் எக்ஸ் இது அனலைஸ் பண்ணி அதற்கான ஷார்ட்கட் கொடுத்துட்டு வரேன் இல்லையா? ஸோ அதே மாதிரி என்னுடைய அனுபவத்தில் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கும் முடிஞ்ச அளவுக்கு டைரக்ட் கொஷின் எடுக்கிறதுக்காக நான் பர்ஃபெக்டாக அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸ் நடத்த போகிறேன்.
ஓகேவா? சரி, அப்போ இது எதுக்கு சார் அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம ஒரு காலேஜ்னு வச்சுங்களேன், நீங்கள் காலேஜில் ரெகுலர் கிளாஸ்னு இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கர இதுவில் இருப்பாங்க, அதாவது வீட்டில் இருந்தே படிப்பாங்க, கரெக்டுங்களா? ஸோ அந்த மாதிரி இப்போ நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, வேலைக்கு போயிட்டு வந்து டைமே இருக்காது படிக்கிறதுக்கு. ஸோ இப்போ வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்கும், அவங்களால வந்து ஃபோன் வச்சுக்கிட்டுலாம் பார்க்க முடியாது. அவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டால், நான் இப்போ நடத்துகிறேன் இல்லையா, இப்போது அந்த பகடை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நாற்பத்தெட்டு கொஷின் இல்லையா, இந்த நாற்பத்தெட்டு கொஷினும் உங்களுக்கு ப்ராப்பராக நான் வீடியோ எடுத்து கொடுத்துருவேன். ஓகேவா? இதுக்கான ஆன்லைன் டெஸ்ட் கொடுத்துருவேன். அந்த குரூப்பில் எப்படி சேரணும்னு நான் சொல்கிறேன் பின்னாடி. ஸோ அது வந்து நீங்கள் ரெகுலராக கவனிச்சுட்டு வரவங்களுக்கு உங்களுக்கு ப்ராப்பராக புரியும். சப்போஸ் அதான் சொன்னேன், ஒரு நாள் பார்க்க மாட்டீங்க, ரெண்டு நாள் பார்க்க மாட்டீங்க, திடீர்னு ஒரு நாள் வந்து பார்ப்பீங்க, எங்கே இருக்குது ஏது இருக்குதுன்னே புரியாமல் இருக்கும். அவங்களுக்கு ஒரு மெட்டீரியல் கையில் இருந்தால் சூப்பராக இருக்குல்ல. சப்போஸ் இது எனக்கு இந்த மெட்டீரியலே புரியுது, வீடியோ வேணாண்டாப்பா சாமி அப்படின்னா கூட ஓகே தான். அப்போ அப்படி தேவைப்படுறவங்க, எனக்கு மெட்டீரியல் தேவை அப்படின்றவங்களுக்கு நீங்களே பாருங்கள், இந்த மெட்டீரியல் ரெடி பண்ணுறதுக்கு என்ன காஸ்ட்டோ அந்த காஸ்ட் கொடுத்து வாங்கிக்கலாம். நாங்கள் இன்னும் இதை பார்த்து கணக்கே பண்ணல. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இந்த பேப்பரே ஒன்று டென் ருபீஸ் எங்கள் ஊரில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ பாருங்கன்னா இதுக்கு வந்து டைப் பண்ணோம் டைப்பிஸ்ட்டுக்கு, அதுக்கப்புறம் பிரிண்ட்டு போடுற சார்ஜு, அதுக்கப்புறம் இந்த பின்னாடி எழுதி இது எல்லாமே printer charge, courier charge, so அதெல்லாம் இதில் அடங்குது இல்லையா? ஸோ அதெல்லாம் நான் கால்குலேஷன் பண்ணி என்னவோ அதை நான் சொல்கிறேன். பட் இது வந்து பிஸ்னஸ் கிடையாது. அதே மாதிரி இது வந்து ஃப்ரீயாக தான் நான் நடத்த போகிறேன். எனக்கு இந்த மெட்டீரியல் வேணுன்றவங்க இந்த மெட்டீரியலுக்கான காசு மட்டும் வாங்கிக்கோங்க. பிடிஎஃப் கொடுக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு புரியுதுங்களா இதுக்கு எவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஸோ இந்த டீமுக்கு இந்த வேலை செஞ்சவங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா, அதனால பிடிஎஃபாக நான் கொடுக்கல, மெட்டீரியலாகவே வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறேன். சரிங்களா? நான் அதை பற்றி உங்களுக்கு தனியாக வீடியோ போடுறேன். பட் உங்களுக்கு சொல்லலாம், நம்ம இப்படி தான் மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம், இதை இது இந்த இந்த பேஸ் பண்ணி தான் இப்போ முதல்ல நம்ம பகடை ஸ்டார்ட் பண்ணுறேன்னு வச்சுங்களேன். ஒரு உதாரணத்துக்கு நான் இன்னும் அதை முடிவு பண்ணலை. பகடை ஸ்டார்ட் பண்ணுறேன்னா இந்த நாற்பத்தெட்டு கொஸ்டின் முதல்ல நடத்தி முடிச்சிருவேன். இந்த நாற்பது நாற்பத்தெட்டு கொஸ்டின் நீங்கள் கவனிச்சிட்டிங்கன்னா போதும். இதை தாண்டி கொஸ்டினே கிடையாது. நீங்கள் இந்த எக்ஸாம் கிடையாது, தமிழ்நாட்டில் எந்த எக்ஸாம் இருந்தாலும் சரி இதை பார்த்தாவே போதும். ஓகேவா? அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் இந்த மெட்டீரியல் ரெடி பண்ணி கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதாவது எப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு டாபிக், இப்போ ஒரு உதாரணத்துக்கு விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் ஃபஸ்ட்டுன்னு வச்சுங்களேன். ரெண்டாவது பகடை, அதாவது ஒன்று ஆப்டிடியூட் ஒன்று ரீசனிங், ஒன்று ஆப்டிடியூட் ஒன்று ரீசனிங். அப்படி உங்களுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவாக ஓகே, மொத்தம் அரித்ம அதாவது ஆப்டிடியூட் முடிச்சு தான் ரீசனிங்லாம் கிடையாது. ஒரு டாபிக் ஆப்டிடியூட் நடத்துகிறோமா, இப்போ விகிதமற்ற விகிதாச்சாரம் நூற்றி இருபது கொஸ்டின் இருக்குன்னு வச்சுங்க, நூற்றி இருபது கொஸ்டின் முடிச்சிடுமா, முடிச்சிட்டோம்னே பகடைக்கு போயிடும். மறுபடியும் அடுத்தது ஒரு எக்ஸாம்பிள் பர்சன்டேஜ் எடுக்கிறோம், அதுக்கு அடுத்தது அதில் ரீசனிங்கில் வேறு ஏதாவது தலைப்பு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து எக்ஸாம் வரைக்கும் பர்ஃபெக்டாக உங்களுக்கு கைட் பண்ண போகிறோம். மேக்ஸுக்கு நீங்கள் வேறு எதுவுமே பார்க்கணும், நான் கொடுக்கறத படிச்சுட்டு போங்க, வரலன்னா கேளுங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து உங்களுக்கே தெரியும், இப்போ டெட் எக்ஸாம் நடந்துச்சு, முப்பதுக்கு இருபது கேள்வி டைரக்ட் கொஷினு. ஏன் நம்ம போன குரூப் ஃபோரில் இருபத்தஞ்சுக்கு பதினஞ்சு கொஷின் டைரக்ட் கொஷினு. இந்த முறை இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு டைரக்ட் கொஸ்டின் வாங்கணும் அப்படின்ற மைண்ட் சொல்லிட்டு நான் வந்து வந்துட்டு வாங்க அதாவது வந்து இறங்கிட்டேன். இதுக்கப்புறம் இருக்கிற புக் எல்லாத்தையும் பீராஞ்சி எங்குன்னா கேளுங்க, எங்களை தாண்டி கொஸ்டின் வராது அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க, சரிங்களா? ஸோ நான் இதை பற்றி பின்னாடி சொல்கிறேன், உங்களுக்கு இதோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லுங்கள், சரிங்களா? ஏன்னா நம்ம மொதல் முறை இது மாதிரி மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்னா என்னுடைய ஷார்ட்கட் இது வரைக்கும் நான் வீடியோ மட்டும் தான் போட்டிருக்கேன். மொதல் முறையாக இதை வந்து இந்த மாதிரி பிரிண்ட் எடுத்து அதுக்கப்புறம் பின்னாடி வந்து அதுக்கு ஆன்சர் வைக்கணும் அப்படின்ற ஐடியா வந்து நம்ம நம்ம பிரதர் சிஸ்டர் தான் ஐடியா கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு மாடல் ரெடி பண்ணியிருக்கேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவாக பண்ணலாமா அப்படின்னு சொல்லுங்கள். புக்கு போடுறதுக்கெலாம் நம்ம கிட்ட அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டி கிடையாது, சரிங்களா? இதுதான் நமக்கு ஈஸி. நம்ம பணம் டைப் பண்ணுமா, கையில் எழுதணுமா, அழகாக வீட்டுக்கு அமிச்சுமா, பச்சுமா, பாஸ் ஆனுமா, அப்படிதான், சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக இதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் ஸ்டடி பிளானும் மேக்ஸுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ உங்ககிட்ட சொல்லிட்டு தானே எதுவாக இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணோம், அதுக்காக சொல்லிடலான்னு வந்தேங்க. சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். மறக்காம ஒப்பீனியன் சொல்லிட்டு போங்க. நீங்கள் கொடுக்குற கமாண்டை பொறுத்து தான் அடுத்த ஸ்டெப் எடுக்கணும், சரிங்களா? Bye brother and sister.